அது என்னன்னு தெரியல. என்ன முதல் வள்ளியம்மைக்கு கோயில் கட்ட வேண்டாம் விடே இல்லையா, வனத்துறை அனுமதி கொடுக்க இல்லையா. இப்ப புத்தர் சிலை கட்டுறதுக்கு எப்படி இரவோட இரவா கொடுத்தாங்களேன்னு தெரியலையேன்னு போட்டுக்காங்க.
ஆமா.
இது அரசுக்கு எதிரானதோ தமிழ் மக்களுக்கும் அரசுக்கும் இடையில பிரச்சனையை கிளப்புறதுக்கோ இரண்டு இராணுவத்துக்குள்ளால கட்டப்பட்டதோ.
அங்க சிங்களாக்களும் இருக்கணுமாம் என்ன இடத்துல?
இல்ல, ராணுவம் கடற்படை தான் அதுக்கு இருக்கா.
ஆமா, இல்ல இல்ல, அந்த ஏரியாக்கள இப்ப தமிழாக்கள் இருக்கிற இடத்துல சிங்களாக்கள் இருக்கணுமா. ஆனா அவைகளுக்குள்ள அங்களுக்கு அவைகளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இன்னும் 15 இப்ப பொத்துவில்ல இருந்து பொலனறுவை அதுக்குள்ள 15 காட்டுக்கு அது இருக்குது. அது என்ன இந்த எங்கட முருகன் சன்னதியிலேருந்து வேல் கொண்டு போயக்க அந்த நடந்து போவினமில்லோ பாத யாத்திரிகள்.
ம் ம்.
அதே அங்க போய் தங்கி அதுல இருந்து ஒரு நாள் சாப்பிட்டு தங்கி ஆறித்தான் பிறகு அதுல இருந்து தான் போயினம் என்ன இதுக்கு. அந்த மத்த என்ன கோயில் வராதாம், கந்தவனம் சி முருகன் கோயில், அடுத்த முருகன் கோயிலுக்கு வராதாம். ஐயோ பேரும் வராதானே, யாரும் என்ன திட்ட போறாங்க உங்களுக்கு தெரியல.
உகந்தமலை அந்த இதெல்லாம் இப்ப இது கட்டு
இந்த மலையில இருந்து இப்ப எங்கட மத்த முருகன் கோயிலுக்கு போவாங்க என்ன. இப்ப அவங்க இந்த புத்தர் இருக்கு அதுக்கு இல்லையேன்னு சொல்றாங்க.
கதிர்காமம். கதிர்காமம்.
கதிர்காமத்துக்கு அதான் கந்தன் கோயில் வந்துட்டு இங்க கந்தவனத்தை சொல்லி சொல்லி பொழுவண்டி கதிர்காமன் கோயிலுக்கு போறது.
ம்
இதுல இருந்து போய் இப்ப இந்த மாசமோ என்னவோ வலிக்கிடுவாங்க. இப்ப இந்த அமாவாசையோ என்னவோ அந்த கொடியேறுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முதல் வலிக்கிடுவாங்களே என்ன.
ம்.
போய் வேல் எடுத்து அங்கே இருந்து பிறகு திருநூறு கொண்டு வந்து தானே இங்க கொடியேறுறது கதிர்காமத்திலே.
ஆமா. ம்.
அப்ப இப்ப அவங்க இப்ப இனி இன்னும் ஒரு 10 12 நாளையிலே அவங்க போவாங்க யாத்திரிகள் என்ன அந்த இடத்துக்கு. இப்ப யாத்திரிகள் வரைக்க பிரச்சனை வரணுமன்ற கோரம் தான் இதை உருவாக்கிக்காங்களன்னு சொல்றாங்க. அவர் வடிவா சொல்லி இருக்கிறாரா நிலாம்டின் வடிவா விளக்கம் சொல்லிக்கார். இது பாராளுமன்றத்துல கதைக்கப்படணும் அரசு இதுக்கு என்ன இப்படியே எல்லா ஒவ்வொரு இடத்தையும் புத்தர் சிலையை கட்டி கட்டி என்ன தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையே விரிசலைத்தானே கொண்டறியணும்.
ம்.
ஒற்றுமையா இருக்கிறோம் ஒற்றுமையா இருக்கிறோம்னு வேதான் சொல்லுது, செய்யலி ஒன்றையும் காணும், செயல்ல ஒன்றுமே இல்லை.
ம்.
என்ன வாய்தான் சொல்லுது நாங்கள் ஒற்றையாட்சி, ஆனா செயல்ல நிலப்பறிப்பு. பிறகு பார்த்தா இப்ப ஒரு புத்தர் சிலை அங்கே ஒரு புத்தர் சிலை இங்க இங்கே ஒரு புத்தர் சிலை இப்படி எங்க எங்கேயோலாம் புத்தர் சிலையைத்தான் முளைக்க வைக்கணும் என்ன. இப்ப மொத்தத்துல நீங்க தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பிரிவினவாதத்தை தானே, தமிழ் மக்களுக்கு அநியாயம் தானே செய்கிறீங்கள்.
இல்ல
என்ன செய்கிறீங்க?
இந்த புத்த சிலை வாரதுன்னு பார்த்தால் அது அடுத்த கட்டமே ஆக்கள் குடியேற்றம் நடக்கும், அது சுவர்.
புத்தர் சிலையை இப்ப முதல் கட்டுறது யார் சீசன் சொல்லுங்க. ராணுவம் இருக்கிற இடத்து தானே முதல் கட்டுப்படுது.
அவங்களாம் என்ன கட்டுறது?
அவங்க தானே கட்டுறாங்க, அவங்க இருக்கிற இப்ப வடபகுதி கிழக்கு பகுதி டோட்டல் மக்களின் சனத்தொகையை விட ராணுவத்தின் சனத்தொகை தானே கூட.
இல்ல இல்ல.
அப்ப என்ன செய்வாங்க, ராணுவம் இப்படியே இருந்து கொண்டிருக்கு, அவன் ஃபேமிலியெல்லாம் கொண்டு வந்து இங்கே தானே குடியேற்றணும். அவன் ஃபேமிலியிட்ட கொலிடே போறது கிட்ட, கொலிடே போக தேவையில்லையே கிட்ட இருந்தா.
அதுக்கோயிரம் செய்வாங்க இது எல்லாத்தையும்.
அது அதாவது திட்டமிட்டு தான் அது கொள்ளைன்னு சொல்லி இப்போ அவங்கள அங்கே கொண்டு வந்து இருத்துறதுக்கு கொண்டு வர்றதுக்காக தான் இதை கட்டுறாங்க. இப்போ ஃபேமிலிகள் வேற ஃபேமிலிகளை கொண்டு வந்து தான் அப்புறம் அவங்களே திரும்பி போக போகிறாங்க. அதெல்லாம் இருக்க போகிறாங்களே.
அது நான் சொன்ன மாதிரி டீசன், இது வந்து மொத்தத்துல கடற்கரை ஓரம் பூரா தங்கட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும்னு திங்க் பண்றான். இந்த இவனுக்கு பயம், அது தமிழ் மக்களுக்கு கடலால தான் சப்போர்ட் வரும் என்ற ஒரு பயம். அந்த பயத்தை இவங்க சிங்களவங்களான அவன் நாட்டை கட்டி ஏத்துற யோசனையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாடு அந்த நேரமே நடேசன் ஸ்பீச் பண்ணிக்க, அரசியல் துறையில நடேசன் இருக்கேக்க கடைசி நேரம் ஒரு ஸ்பீச் கொடுத்தவர். அதுல நான் அது எல்லாருக்கும் மக்களுக்கு சொல்றேன். சொன்னவர், இந்த போர் முடிஞ்சு யுத்தம் எங்க விடுதலை புலிகளை அழிச்சு முடிஞ்சா இவியலுக்கு 30 வருஷத்துக்கு இந்த நாடுன்ற முன்னேற்றம் எல்லாம் பின்னோக்கி போக மாட்டேங்குது. 30 வருஷம் இல்லை, இப்ப கொரோனா வந்ததால இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இவேண்ட பொருளாதாரம் பத்தாவதுக்கு இவியல் பண்ணின ஊழல்களால இன்னொரு 50, டோட்டலா 50 வருஷம் பின்னோக்கி போயிட்டுது. இப்ப தொழில்நுட்பத்துல வளர்ச்சி இல்லை, எதுலேயுமே சுகாதாரத்துறைக்கு நம்ம போய் வெளிநாடுல போய் கெஞ்சி நம்ம என்ன எங்களுடைய மருத்துவ தாதிகள் மருத்துவர் வரைக்கும் நீங்க இஞ்சி எடுக்காதீங்க, ஏன் வெளிநாட்டுல கெஞ்சுறீங்க? உங்களோட நாட்டுல அந்த சிஸ்டத்தை சீரமைங்க. அது சீரமைக்க தெரியல. சீரமைக்காம வெளிநாட்டுல போய் கெஞ்சுறீங்க. இலங்கை தாதியர் இலங்கை எங்கட நாட்டுக்கால வர்றவைக்கு வேலை கொடுக்காதீங்க. கொண்டா இப்போ என்ன கொஞ்சம் குழந்தை பிள்ளை விளையாட்டு மாதிரி அரசாங்கம் நடத்துறாங்களே என்ன? இப்ப கம்ப்ளைண்ட் பண்ற பேபி கம்ப்ளைண்ட் மாதிரி இருக்குது. அரசாங்கம் நடத்த தெரியல. நிலாமணின்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு அரசாங்கம் நடத்த தெரியல. எல்லாம் எல்போட்டு தான். ரணில் சொன்ன மாதிரி 159 பாராளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கொண்டு வீரம் கதைக்கிறதுக்கு, வாயால வீரம் கதைக்கிறதுக்கும் எல்லாரையும் வெட்டி விழுத்தி எல்லாரோடையும் சண்டை பிடிக்கத்தான் சரியா இருக்கணும். ஒரு காரியம் நடத்த முடியல. எவ்வளவு சட்டத்தை மாத்தலாம், எவ்வளவு மக்களுக்கு பிரயோசனமானதுகளை செய்யலாம், ஒன்றும் இல்லை. மக்களுக்குள்ள இன்னும் பிரச்சனை வர்றதைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறீங்க. இந்த பொறுப்பா என்னத்தை காய நகர்த்தி என்னத்தை செய்யணும்னு தெரியல. இப்ப டாக்டர் மருத்துவத்துறைக்கு ஆலோசனை செய்கிறார், இப்படி இப்படி செய்யும் கொண்டு அதையும் கேட்கிறாங்களே. டாக்டர் நியூஸ்ல அவரே போட்டுக்காரு. என்ன கேட்கிறாங்க இல்ல, கேட்காம இருந்து கொண்டு என்ன செய்ய போறாங்களோன்னு தெரியல. ஏண்டா இப்ப இந்த வருஷம் வெளிவர, இப்ப இன்னும் இந்த வருஷம் ஒரு 7000 பேர் மருத்துவர் போயிட்டா இந்த நாட்டுக்குள்ள மருத்துவரே இல்லாம போயிடும். என்ன ஸ்ரீலங்காவுக்கு என்ன மருத்துவரை வெளிநாட்டுல இருந்து இறக்க போறானோ காசை கொடுத்து? இங்க மருத்துவருக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, நீ வெளிநாட்டு சம்பளம் கொடுத்து மருத்துவரை நடத்துவியோ? முடியாத காரியம். அப்ப அவங்க கேட்கிற சம்பளத்தை கூட கொடுத்து மருத்துவருக்கு சலுகைகளை கொடுத்து தாதிமாருக்கும் சலுகைகளையும் கொஞ்சம் சம்பளத்தையும் கூட்டுனா அவங்களே நாட்டை விட்டுட்டு போக போறாங்க.
அக்கா, அவங்க வந்து இந்த சாதாரண இந்த ஒரு உப்பை செய்யறதுக்கே அவங்கள ஒழுங்கா செய்யறதுக்கு வாக்கு இல்லை.
அதுக்கு நிர்வாகம் சரியில்லை
அதைத்தான் சொல்றேன். அது செய்ய மாட்டாதவங்க அப்புறம் என்னண்டு சுகாதாரத்தை ஒருங்கமைக்க போறாங்க.
நிர்வாகம் செய்ய தெரியல, அவைக்கு தெரியல நிர்வாகத்தை பற்றிய பூச்சியம்.
அதானே டாக்டர் சொன்னார், உங்களாலே இயலாட்டால், டாக்டர் அதானே சொன்னார், உங்களாலே இயலாட்டால் நான் செய்கிறேன், நீங்க தண்ணு கொண்டு சொன்னவர்றானே. அதுக்கும் அது கூட கொடுக்குறாங்களே இல்லை.
இது இப்ப இது மட்டும் இல்ல நீ தீசன், கொழும்புல அந்த ஆடை வடிவமைப்பு தொழிற்சாலைகள் இருக்கல்லோ, அதுல இருந்து 1400 பேருக்கு வேலை நீக்கி போட்டானாம்.
உலகத்திலேயே
ஏதோ ஒரு ஆடை தொழிலாளகம் பூட்டு வட போகுதாம். அப்ப இன்னும் எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு போக போகுது. கணக்க இல்ல. இப்ப சிங்கள மக்கள் வேலை வாய்ப்பு போ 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 கொந்தளிக்குங்கள் என்ன. இப்ப எங்கட தமிழாக்கள் என்னவோ சமாளிக்குங்கள், ஆனா சிங்கள மக்கள் ஒருத்தர் சொன்னோன்னே என்ன செய்யும், கொந்தளிக்கும். இப்ப அடுத்தது பெட்ரோலுக்கு இன்னும் விலையேற போகுது, எலக்ட்ரிசிட்டிக்கு இன்னும் விலையேற போகுது. அப்ப வேலை வாய்ப்பும் இல்லாம போனா என்ன செய்யும் ஜனம் சொல்லுங்க? கேஸுக்கு விலையேற போகுது, சமையல் கேஸுக்கு. பழைய நிலைமை வரும். கோத்தாவின் கவர்மெண்ட்டை கவுட்டதை விட மோசமான ஒரு நிலைமை வரும். என்னென்றா அந்த நேரம் அதுகளுக்கு வேலை வாய்ப்பு தண்ணியும் இருந்துச்சு. இது வேலை வாய்ப்பும் போனா என்ன செய்யும் சொல்லுங்க? அட தொழிலகம் எல்லாம் மூடுபட போதுன்னு தான் கதைக்கிறாங்க. என்னன்ட்டு எனக்கு தெரியல. அது இப்ப ஏதோ ஒரு தொழிற்சாலை மூடுபட போதாம்.
ஒன்று மூடப்பட்டுட்டு என்ன மாதிரி சொன்னப்பட்டது
இல்ல ஒன்றுல ஆள் குறைப்பு செய்து கிடக்க ஏதோ 2-3 மாதத்துல மூடப்பட போதாம். தொழிலாளருக்கு இன்னும் நோட்டீஸ் கொடுக்கப்படலையாம் இருக்கிற தொழிலாளருக்கு.
ம்.
அப்ப அது இப்போ மூடப்பட்ட மாதிரி தான். அப்ப எங்க அடுத்தது இதால கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு நட்டம் பெறும். இப்ப இருக்கிற கவர்மெண்ட் ஜாப்காரருக்கு சம்பளம் போகுமோண்டே டவுட்டா இருக்குது. அதுக்கு செக் எழுதுறதுக்கே கவர்மெண்ட் திரைசேரியில பண்டு இருக்கோ தெரியாது. IMF கேட்கிற நிபந்தனைகளை இவையால நிறைவேற்ற முடியாம இருக்குது. நிறைவேற்றாம அவன் இப்ப திருப்பி கொடுக்குற காசை கொடுக்க மாட்டான். அடுத்த தவணை பணத்தை என்ன பணத்தை கொடுத்தாலும் இப்ப இன்னொரு 2 வருஷத்துல திருப்பி அவனுக்கு செலுத்தணும், காசு செலுத்த துவங்கணும். அதுக்குரிய தொழில் நடவடிக்கை ஒன்றும் செய்யல. இன்னும் பத்தாவதுக்கு அரிசி இறக்குமதி, இப்போ உப்பு இறக்குமதி என்று கொண்டு இருக்கணும். அரிசியை நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யறதுக்கு யோசிக்க இல்லை. அதே போல உப்பை தன்னிறைவு பண்றதுக்கு யோசிக்க இல்லை. அத்தியாவசியமான சாமான்களை நாட்டுக்கு உற்பத்தி பண்ணி வெளியில இருந்து இறக்காம அதை உற்பத்தி பண்ணினா தான் இவையால உற்பத்தியை பெருக்குனா தான் இவையாலே ஓரளவு தானே சமாளிக்க முடியும். அதையும் இல்லை. அதை விட்டுட்டு அதே அங்கே இந்தியாட்ட கையேந்தி இறக்குறதுல இருக்கணும், இந்தியாட்டையும் சைனாட்டையும்.
அக்கா, 80 வீதமான பொருட்கள் வந்து இறக்குமதி தான் நடக்குது, 20 வீதமானது தான் உற்பத்தி நடக்குது.
கடைசியா அவன் பிளாஸ்டிக் அரிசியை அனுப்ப போறானாக்கா.
யோசிச்சு பாருங்க.
என்ன ஐயா,
பிளாஸ்டிக் அரிசியை அனுப்ப போறான்.
அவன் ஆல்ரெடி அது கொஞ்சம் அனுப்புறான் போலதான் கிடக்கு.
சைனாக்காரன்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை விற்க அவன் என்ன செய்வான்? எங்கட நாட்டு மக்களுக்கு வேலை கொடுக்க மாட்டான். அவன் தண்ட நாட்டு மக்களை தான் கொண்டு வருவான். ஏதாவது ப்ராஜெக்ட் செய்யறானோ தண்ட நாட்டு மக்களை தான் வேலை வாய்ப்பு கொண்டு வருவான்.
ம்.
அவன் ஒப்பந்தம் போடக்கி அதைத்தான் போடுறான்.
ம்.
என்ன?
அவன் அதுக்குள்ள போயிடாதன்ட்டு சொல்லி போட்டான் பிறகு.
ஓ, இல்ல எங்கேயும் இப்ப இங்க லண்டன்ல கூட அவன் காத்தாடி இது ப்ராஜெக்ட் போட்டவன் அவன் தண்ட நாட்டு மக்களை கொண்டு வந்து தான் இங்க வேலை வாய்ப்பு கொடுத்தவன்.
ம்.
எங்கட நாட்டுக்குள்ள இப்ப ஏதோ 27ஓ 28ஆம் தேதி தான், 28ஆம் ஆண்டோ ஏதோ 30ஆக்கும் ஏதோ சொல்லி கொண்டிருக்காங்களா, அது வரையும் அவன் ப்ராஜெக்ட் போய் கொண்டிருக்கு. எங்களுக்கு அதுக்கு பிறகு கரண்ட் காசு குறையும் மட்டும் எங்களை ஏமாத்தி கொண்டிருக்காங்க இந்த கவர்மெண்ட்.
ம்.
இப்படித்தான் எல்லா நாட்டிலையும் சைனாக்காரன் ப்ரொஜெக்டை போடுவான், தண்ட நாட்டு மக்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்குறான்.
கடைசியா இலங்கையை எழுதி வேண்ட போறான்.
எழுதி வாங்குறதுக்கு அது பூகோள ரீதியா திங்க் பண்ணணும். அங்காளி ஒரு பூதம் இருக்குதானே எங்களுக்குமே பக்கத்து இந்தியா.
இதுக்கு நமக்கு அவன் கொடுத்த கணக்கை காசை திருப்பி கேட்க கொடுக்கலாண்டா என்ன செய்வினான்? இந்தியா தான் கொடுக்கணும் அந்த கடனை.
அப்படி இல்ல, சைனாவை இவன் ஒரு அங்குலம் ஒரு அங்குலமா சைனாக்கு இடத்தை கொடுக்க கொடுக்க இந்தியா என்ன செய்யும்? கால்ல விழுந்து விழுந்து காசை கூட கூட கொடுப்பான். ஏனென்றா தன்னட்டை இவன் வரணுமன்றது போய்
ஆமாக்கா அதில்
அதைத்தானே இப்ப செய்து கொண்டிருக்கிறாரு. ஏனென்றா கைய விட்டுட்டு நம்ம அவே
ஆனா அவன் அப்படி இல்லையேக்கா. அவன் அவன் இங்கேயும் வேண்டி சைனாலும் வேண்டி கொண்டு தானே இருக்கிறான்.
அவனா அதைத்தான் சிங்கள அவங்க நடுவே செய்து
அதான் இப்போ
ம்.
கொண்டிருக்கிறாங்க. எல்லா கவர்மெண்ட்டும் அதைத்தான் செய்து கொண்டிருக்குது. ஏனெண்டா இந்தியா செய்த புலி என்னடாண்டா தமிழ் புலிகளை அழிக்கிறதுக்கு உள்ள 28 நாடோட கூட்டு சேர்ந்து இனி இல்லையண்டு அதையும் அழிச்சு போட்டு தாங்கள் இவிய வச்சு சமாளிப்பிடமாட்டு பார்த்துச்சு. நம்ம இப்ப கை மீறி போய் கொண்டிருக்குது அவைக்கு. இப்ப பாருங்க, பாகிஸ்தானோட போய் முட்டிச்சுனா மேல அங்க முட்டு கொடுத்தவன் பாகிஸ்தானுக்கு, இவைக்கு தோல்வி. இந்தியாவுக்கு என்ன சும்மா வாயால பீத்து இவைக்கு தோல்வி வேண்டி அந்த என்ன அந்த பெரிய விமானத்தை அடிச்சு இரவோட இரவா அவன் சைனாக்காரன் கொண்டு வந்து ஏவுகணையை வச்சு கொண்டு அடிச்சு விட்டுட்டான். என்ன இவன் அடிக்க போறான்னு தெரிஞ்சோன்னு அதை வெளியே சொல்ல முடியாம வெக்கத்துல இப்ப போர் நிறுத்தம்னு சொல்லி போட்டு இருக்கிறான்.
ம்.
என்ன அதே நிலைமை தான் இப்ப இனி இதை இவை இலங்கைக்கு கையும் வைக்க முடியாது, இந்தியாக்காரன் முட்டவும் முடியாது. தமிழ் மக்களுக்கு செய்த அநியாயத்துக்கு எல்லாரும் அழிஞ்சுதான் போகுது. இந்த ஆத்மாக்கள் எல்லாம் விடுற எங்கட சனங்கள் ஒத்தின வருஷம் நாங்க இது 56ஆம் ஆண்டிலே இனக்கலவரம் துவங்கினது. அண்டையிலேருந்து செய்த அநியாய சாவுகள், டயரை போட்டு கொளுத்தினது, அதை போட்டு கொளுத்தினது, கொலை பண்ணினது, சுட்டது எல்லாம் இதுக்கு வாசசாலைக்கு வச்சு குண்டு வடிச்சது, அது இதண்டு எல்லா ஆத்மாவும் உலாவி கொண்டு தானே இருக்கும். எல்லாரையும் ஒரு நாளைக்கு பழி வாங்கும் தானே,
சேர்ந்து அடிக்கவே இல்லை, நாலஞ்சு பேர் அடி வேண்டிட்டு இருந்தானே அக்கா.
அடி வாங்கி கொண்டுதான் இருக்கு. நம்ம பாருங்க, இப்ப இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் பலஸ்தீனத்தை போட்டார், உக்ரைன் அடி விழுகுது.
ம். ம்.
உக்ரைனும் ரஷ்யா போட்டு உக்ரைனே அடிக்குது.
ம். ம்.
என்ன இப்ப இந்தியா பாகிஸ்தானுக்கு அடிக்க போ இந்தியா திருப்பி வாங்கினார் என்ன, சைனாக்காரன் சேர்ந்து கொடுத்து விட்டான் என்ன, அவன் ரகசியமா பின்னால வச்சு கொண்டு கூட அதான் அது பூமராங் மாதிரி திரும்பும் என்ன செய்யற பாவங்கள்.
ம்.
இது கர்மா கர்மா கர்மா.
மனுஷங்க ஓ கர்மா அப்படியே திரும்பிட்டுது, இப்ப திரும்பிட்டுது. அதான் அந்த காலத்துல சொல்லுங்கள் என்ன பேரன் செய்யற பாவம் பிள்ளை குட்டிய பாதிக்க மாட்டேன். இப்ப அப்படி இல்லை, நேர நேர வந்து கிடைக்கும்.
குமாரா
இப்ப நேர இது கலியுகம்.
இங்க நேற்றோ முந்த நாள் போய் மன்னார்ல ட்ரோனை கொண்ட வச்சு நில அளவை செய்து கொண்டு இருந்திருக்கிறாங்களே.
அது சனம் கலைச்சு போட்டுதே டீச்சர்.
எல்லாம் பிறகு கலைச்சு போட்டது சொல்றேன்.
நான் பார்த்தேன் நான் இந்த சனம் அளக்க முடியல கலை. அது இப்ப எத்தனையோ தரம் சனம் வேற இவிய அளக்க விடாம இருக்குது என்ன.
ம்.
அது ஏதோ பன்னாட்டு கொம்பனிக்கு தான் அதை வித்திருக்கிறான்.
இது இவ்வளவு இந்த கரிசனையை வந்து இந்த உற்பத்தியெல்லாம் காட்டலாம் தானே நாட்டை அபிவிருத்தி செய்யறது. சும்மா இருந்து கொண்டு நிலம் வளர்க்குறதும் நிலத்தை பிடிக்கிறதும் விகாரையை கட்டுறதும்.
இல்ல அரிசி உப்பு இறக்குற நேரம் என்ன, அந்த உரத்தை இறக்கி சனத்தை கொடுத்தால், இந்த அரிசி இறக்குற நேரம் உரத்தை இறக்கி சனத்துக்கு கொடுத்தா சனம் அரிசியை பயிரிட்டு இதண்டுமே.
ஐயோ, உலக நாடுலேயே யூசர் யோசிச்சு பாருங்க, இந்த உப்புன்ற விலை வந்து அது இந்த அத்தியாவசிய பொருள் மாதிரி ஒரு உப்பு என்ன அது. ஆனால் அது விலை குறைவு, சரியான குறைவு.
ம்.
அதையே இவியலால உற்பத்தி செய்யலாமே இருக்குது. இவியல் எல்லாம் என்னண்டு நாட்டை வளர்க்க போயிடும். ம்.
இப்ப எங்களுக்கெல்லாம் உப்பு வர்றது இங்க எங்க ஏசிய நாட்டுக்குள்ள இந்த கடலோரம் இருக்கிற இந்தியாக்களாலேயும் அங்க இருந்து தான் எங்களுக்கு உப்பு வருது.
ம்.
இங்க நல்ல சீப்பா தானே உப்பு இருக்குது.
ம்.
இங்க உப்பு உற்பத்தி பண்றானோ? இங்க உற்பத்தி பண்றே இல்லையே அவன்.
இல்ல, எல்லா நாட்டிலும் அக்கா, நீங்க இருந்து பாருங்க, எல்லா நாட்டிலும் வந்து உப்பு சரியான மலிவு என்ன.
அதான்
ஓ, இந்த இப்ப ஸ்ரீலங்காவில தான் உப்பு இனி இல்லையண்ட விலை விக்கணும் என்ன.
அது அரிசியை விட விலையா இல்லை நடக்குது.
ஆனா வெள்ளையிலையும் விளையிறதானே அக்கா உப்பு வெள்ளையிலையும்
இல்ல, வெள்ளையில விளையாதன உப்பு. உப்பு விளைகிறது ஆன இரவு அந்த கிளாலி ஆன இரவு கடல் அப்படியே அங்கால இப்படியே போனா உங்களுக்கு அப்படியே சுண்டிக்குளம் ஏரியா அங்கால எல்லாம் உப்பு விளையும்.
விளையிறதுக்கா? இல்லையாக்கா, வெள்ளையிலையும் விளையிறது, ஆனா பெருமளவுல விளையிறதில்ல, ஆனா வெள்ளையிலையும் விளையிறது.
அது அந்த என்ன மேரிக்கு வந்து கடல் தேங்கிட்டு போற அந்த தண்ணி கிடந்தி தண்டி வர்றது அது பெரிய அந்த நல்ல உப்புண்டு கிடையாது அந்த வெள்ளையில விளையிற உப்பு.
ம். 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 ஆகப்பெரிய அளவில் விளையிறதில்ல, ஆனா விளையிறது வெள்ளையிலையும் விளையிறது.
அந்த மேரிக்கு கடல் பெருக்கு நேரம் அது ஏதோ அந்த ஓடி வந்து அந்த நிக்கிற தண்ணி பிறகு இப்ப கோடைக்கு தண்ணி வத்தா அது உப்பா மாறுறது,
ம்.
ம்.
உப்பு விளையிறது. இனி இந்த மாசம் உப்பு விளையிற மாசம்தான்.
மருவமில்லாக்களே.
ஆனா காலநிலை எல்லாம் மாறி போயிருக்கு. இப்ப இந்தியா பூரா வெள்ளம் ஓடுது என்ன.
மும்பை, டெல்லி, ஏதோ 11 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ரெட் அலர்ட் போட்டு விட்டுருக்கிறான். கேரளாவிலே ஒரு பெரிய கப்பல் ஒன்று கோஸ்ட்டுக்குள்ளே அடிபட்டு கொண்டெய்னர் எல்லாம் கடல் பூரா பிறந்து போய் கிடக்கு. 640 கொண்டெய்னராம். என்ன பார்த்த நீங்களோ அந்த நியூஸ் தீசன்?
இல்ல, பார்க்கல நான்.
நேற்று நடந்திருக்கு. அந்த கப்பல், அந்த அவ்வளவு கடல் அடி கப்பல் இதுக்க வர முடியாம கப்பல் தாண்டு போச்சு, அந்த பெரிய கப்பல்.
இப்பவும் ஒரு 427 பேர் செத்து போச்சு ஒரு படம் கொண்டு வந்து.
அது வந்து இங்க எங்க ஏதோ ஒரு நாடுன்னு பார்த்தா இங்க யூரோப்புக்கு அங்கால பக்கம் எங்கேயோ சோமாலிக்கால வந்த சனம் அந்த கப்பல் அந்த படகு பிரண்டு ஏதோ செத்ததுகள். சோமாலி இல்லை, இது பர்மாக்கால வந்ததுகள். அந்த பர்மியர் இப்ப எங்கட நாட்டுக்கு இப்போ ஒருக்கா வந்துச்சுதுகள்.
ம். பர்மா.
அந்த அந்த சனம் தான், அந்த சனம் தான், அதுகள் தான் அந்த இதுக்குள்ளே எங்கேயோ வந்து பங்களாதேஷுக்குயோ எங்கேயோ ஒரு அந்த இடத்துக்குள்ள தான் செத்து ஏதோ ஒரு கடல் அண்டு போட்டிருந்தவங்க. இந்த கடல் பயங்கரமா அடிக்குது, புயலா கிடக்குது, ஒரே வெள்ளக்காடா கிடக்கு, மூடி மூழ்கி மூழ்கி கொண்டிருக்கு. ஆனா இந்த கப்பல்ல ஒரு தரம் சாயல, அவங்களுக்கு இந்தியன் கோஸ்ட் கார்டு எல்லாரையும் காப்பாத்தி போட்டாங்க.
எது அந்த 427 பேர் செத்துன்னு போட்டிருக்கு, உயிரிழந்தது.
அது கப்பல் இல்ல தீசன், அது ஒரு சின்ன போட்டுல ஏத்தி இருக்கிறாங்க. இப்ப இங்க
அது என்ன 427 பேர் போட்ல இருந்தவையோ?
அதான் அந்த என்ன சொல்லுங்க, இப்ப இங்க இங்க இதுக்குள்ள வர்றதுக்கு, இப்ப எங்களுக்கு பிரான்ஸுக்கு இருந்து லண்டனுக்கு வர்றதுக்கே ஒரு போட்டுல 240 பேர் ஏத்துறாங்க. சும்மா இந்த பிளாஸ்டிக் அந்த மிதவையில.
இதுதான் இப்ப என்ன சொல்லுங்க, ஒரு போட்டுல இவ்வளவுதான் ஏத்தோணுமென்ற ஒரு இது கட்டுப்பாடு இதுகள் இருக்கு.
லிமிட் இல்ல, லிமிட் இல்ல.
ஆனா இவியல் கள்ளமே வந்தது தானே.
ஓ, அது ஒரு அந்த என்ன சொல்லுங்க, பெரிய அந்த மீன்பிடி படம் உண்டு, பெண்ணாம் பெருசு. இப்ப இந்தியன் ரோலர்களை விட கொஞ்சம் பெருசு. 450 பேர் நானும் அப்படி என்று ஏத்துவாங்களே. என்ன சும்மா அந்த மிதவேலி அந்த என்ன இப்ப உயிர்காப்பு படகுலயே 240 பேர் ஏத்துறாங்க. 240 280 பேருண்டா யோசிச்சு பாருங்க. உயிர்காப்பு படகு எவ்வளவு நீளம்? ஒரு 6 அடியும் பெறாது. என்ன 6 அடி.
ஊர்ல பஸ்ஸிலே ஆக்களை ஏத்தினாரு. பஸ்ஸில என்ன ஒரு 60 பேர் ஏத்தலாம்னா அவன் 120 பேரே ஏத்துறான்.
பஸ்லயும் கூட ஆக்களை ஏத்துறபடியா தான் அந்த அடுத்தது டிரைவர் மேரும் கவனம் கிடையாது.
ம். இப்ப இந்த பஸ் பிள்ளை பிறல்றதுக்கும் அதுவும் ஒரு காரணம் தானே. அன்றைக்கு அந்த 23 பேர் செத்தது வந்து கூடிய ஆக்களை ஏத்தினது என்ன?
ஓ, அந்த வளைவுகள்ல ஏத்துறது கரெக்டான வெயிட்ல போகணும் என்ன.
ஓ. ம்.
இப்ப திருப்பியும் நேற்று என்னவோ இன்னொரு ஆக்சிடென்ட் நடந்து.
அது காயம் அடைஞ்சிருக்கு, 21 பேர் காயம் அடைஞ்சிருக்கணும்.
இப்ப உயிர் போயிருந்தா என்ன அவங்களுக்கு என்ன?
ம்.
ஒரே பஸ் அடி. மத்தது அந்த ஒரு என்ன ஒரு தமிழார் ஒரு ஆள் கார் ஆக்சிடென்ட்ல ஆனவர்கிட்ட எங்கேயோ செத்து இருக்கிறார் பழைய
அது ஒரு என்னன்னு ஒரு
எல்லாரும் அஞ்சலி போட்டு கொண்டிருக்கணும் எங்கட தமிழாக்கள். அவர் அந்த பெரிய ஒரு இதுக்குள்ள எல்லாம் இந்த மாநில அமைச்சுக்கள் எல்லாம் இருந்திருக்கிறார். பெரிய ஒரு.
ம்.